வணக்கம் மக்களே, பட்டா எப்படி நம்ம ஆன்லைன் ஈஸியாக டவுன்லோட் பண்ண பார்க்க போகிறோம். கூகுள் மேப் மூலமாக நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் கூகுளில் tngis.in tn.government.gov.in type செய்து சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் வரக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி இப்போ உள்ள போங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எல்லாரும் ஈஸியாக பட்டா பார்க்கறதுக்காக இலவசமாக விட்ருக்காங்க. இதில் எக்ஸ்ப்ளோர் தமிழ் நிலம் GIVOR click பண்ணுங்கள். இந்த மேப்பு மூலம் யாருடைய FMB ECE பட்டா என்ன டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே கூகுள் மேப்பு ஓப்பன் ஆகும். லெஃப்ட் சைடில் லொக்கேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்கள் லொக்கேஷனுக்கே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை ஃபாலோ செய்யுங்க. உங்களுக்கு எந்த லொக்கேஷன் இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ லொக்கேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பட்டா FMB காட்டும், ECE எல்லாமே காட்டும். உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு உட்பிரிவு எண்ணும் புல எண்ணும் தேவையில்லை. நீங்கள் ஈஸியாக கூகுள் மேப் மூலமாக ஈஸியாக டவுன்லோட் செஞ்சுக்கலாம். எக்ஸாம்பிளாக உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். சர்வே எண் 134இல் உட்பிரிவு 5A click பண்ணுறேன் பாருங்கள். அதோட டீட்டெயிலாம் வருது பாருங்கள். யார் பேரில் இருக்குது, இப்போ யார் பேரில் இருக்குலாம் வருது பாருங்கள். ஓனர்ஷிப் டீட்டெயில், லேண்ட் டீட்டெயில், பட்டா வியூ கொடுத்தீங்கன்னா பட்டா டவுன்லோட் ஆகும். FMB click பண்ணிங்கன்னா பட்டாவோட மேப் ஓப்பன் ஆகும். அடுத்து அதில் ECன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ECE நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு சர்வே எண்ணும் உட்பிரிவு எண்ணும் தேவையில்லை. நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம்.